விஜய் சாருடைய கட்சி பேர் என்ன? தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம். விஜய் சார் தயவு செய்து உங்க கட்சி பேரை மாத்திக்கோங்க, கேவேகா அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது கேரள வெற்றி கழகம் அப்படி மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்க கட்சிக்கு சரியா இருக்கும். அந்த பேர் தான் மிக சரியான தேர்வா இருக்கும். ஏன் நான் இப்படி சொல்றேன்னா விஷயம் இருக்குது, அது பற்றி நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அடுத்ததாக உத்தராகண்ட்ல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அங்க பாதிக்கப்பட்ட மக்களை அங்கிருந்து மீட்டு காப்பாத்தி கொண்டு வந்தது தமிழக அரசு தான், இந்த திமுக அரசு தான், இந்த திராவிட மாடல் அரசு தான் அப்படிங்கிற மாதிரியான நிறைய போஸ்டர்ஸ் வீடியோஸ் தான் என்னால பார்க்க முடிஞ்சது. அது என்ன ஏது அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கலாம். நெக்ஸ்ட் திருமாவளவன் அவர்கள் திமுகவை மிரட்டுறாரு. திருமாவளவன் திமுகக்கு ஏகப்பட்ட டிமாண்டுகளை வைக்கிறாரு. திருமாவளவன் அவருடைய அரசியல் யுக்திகளை திமுகவிற்கு எதிராக உபயோகப்படுத்துறாரு. 2026ல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக இப்பவே திமுகவை மிரட்டி அவர் சீட்டுக்காக இத மாதிரியான காரியங்கள்லாம் செய்யறாரு. திமுக கிட்ட இந்த விசிக முழுவதுமாக சரணாகதி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சம்பந்தம் இல்லாம ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் விசிக கட்சி மீதும் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் மீதும் எல்லாரும் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அது மாதிரி வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி எல்லாம் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காரு, விசிகா மற்றும் திமுக இவங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அது குறித்து எப்படி நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் காரி துப்பி கழுவி ஊத்தி அவருடைய கமெண்ட்டுகளை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ கோவையில் 2 நாட்களுக்கு முன்பு ஜிஎஸ்டி தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஜிஎஸ்டி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கடினமாக இருக்குன்னு பேசின அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் அடுத்த நாள் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஜிஎஸ்டி குறித்த தொழில் முனைவோரின் நியாயமான கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அதனை ஒன்றிய அமைச்சர் கையாண்ட விதம் என்பது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒன்று. அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த பிரஸ் மீட் இருக்கு இல்லையா, இது நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கால இருந்து சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா கொடுத்திருந்தாரு. இந்த பிரஸ் மீட்ல நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசுறதை நீங்க கவனிச்சு பாத்தீங்களா? இந்த பிரஸ் மீட்ல மட்டும் கிடையாதுங்க, இத மாதிரி ஏகப்பட்ட பிரஸ் மீட்டுகளை நான் நோட் பண்ணி பார்த்திருக்கேன். கண்டிப்பா உங்களை நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா நோட் பண்ணிருப்பீங்க. இது மாதிரியான பிரஸ் மீட்ஸ்ல எல்லாம் அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேள்விகள்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறமா நம்முடைய முதலமைச்சர் என்ன பண்ணுவாருன்னா, அவங்க கேட்கிற கேள்வியை இத மாதிரி கீழே பார்த்துட்டு பதில் சொல்லுவாரு. பத்திரிகையாளர்கள் இத மாதிரியான கேள்விதான் கேட்க போறாங்க, இந்த கேள்விதான் கேட்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதல்வர் முன்கூட்டியே யூகிக்கிறாரா? அப்படி இல்லைன்னா இந்த பிரஸ் மீட்டுக்கு நீங்க வரணும்னா இந்த கேள்வியை தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர்களை அலோவ் பண்றாங்களா? அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் இத மாதிரி ஒரு பதில் பேசிட்டு இருக்கும்பொழுது, பதில் சொல்லிட்டு இருக்கும்பொழுது எந்த ஒரு பத்திரிகையாளரும் குறுக்க கேள்வியே கேட்க மாட்டாங்க. கிராஸ் கொஸ்டின்ஸ் எங்கேயுமே இருக்காது. எல்லாருமே அமைதியா இருப்பாங்க, கப்சிப்புன்னு இருப்பாங்க. நம்முடைய முதலமைச்சர் அவருடைய பதில சொல்லி முடிக்கிற வரைக்கும் எல்லாருமே ரொம்ப அமைதியா இருப்பாங்க. எனக்கு இதுதாங்க புரியல, எதனால இந்த தமிழக ஊடகங்கள் இவ்வளவு முரட்டுத்தனமா திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்க, இவ்வளவு வெளிப்படையா ஆதரவு கொடுக்குறாங்க? இதுவே நீங்க அண்ணாமலை அவருடைய பிரஸ் மீட் பாத்திருக்கீங்களா? ஒரே படபடப்பா இருக்கும். இந்த ஹரி படத்துல வர மாதிரி எல்லாருமே பரபர பரபரன்னு இருப்பாங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே முந்திரி கொட்டை மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டே இருப்பானுங்க. ஒவ்வொரு கட்சி கிட்டையும் இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக உத்தம ஊடகவாதிகள் ஒரு ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. எல்லாரையுமே இவங்க ஒரே மாதிரி ட்ரீட் பண்றதே கிடையாது. திமுக ஒரு மாதிரி, அதிமுக ஒரு மாதிரி, பாஜக ஒரு மாதிரி, நாம் தமிழர் கட்சி ஒரு மாதிரி சொல்லிட்டு எல்லா கட்சியுமே இவங்க ஒவ்வொரு மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஜனநாயகத்தின் நான்காவது தூண் இந்த ஊடகவாதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, வாய்க்கிழிய சொல்லிக்கிறாங்களே, அவங்க அத மாதிரி நடந்துக்கிறாங்களா? இல்லவே இல்லை. 1% கூட அது மாதிரி நடந்துக்கிறதே இல்லை. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இன்னைக்கு காலையில நான் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தேன். இன்னைக்கு ஓண பண்டிகையா இருக்கு, தவெக தலைவர் ஓணத்துக்கு வாழ்த்து சொல்லலையா அப்படின்னு சொல்லி நான் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தேன். நான் ட்வீட் போட்ட 2 நிமிஷத்துல தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஓணம் வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. தமிழ்ல மற்றும் மலையாளத்துல அவர் அந்த ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. ஓணத்துக்கு வாழ்த்து சொல்ல தெரிஞ்ச நம்முடைய விஜய் அவர்களுக்கு இப்ப போன கிருஷ்ண ஜெயந்திக்கோ விநாயகர் சதுர்த்திக்கோ வாழ்த்து சொல்ல தெரிஞ்சதா? இல்ல இல்ல. திமுகவும் இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்றாங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஓண வாழ்த்தெல்லாம் சொல்லுவாரு, அதுவும் அவரே மலையாளத்துல பேசி வீடியோவும் ரிலீஸ் பண்ணுவாரு. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு அவங்களுடைய ஹிந்து பண்டிகை காலகட்டங்கள்ல எந்த ஒரு ஹிந்து பண்டிகைகளுக்கும் அவங்க வாழ்த்தையே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரிதான் இப்ப விஜயும் பண்ணிட்டு வராரு. இதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், தவெக அப்படின்ற பேரை மாத்திட்டு கேவேகா அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு அவங்களுடைய பண்டிகை காலகட்டங்கள வாழ்த்துக்கள் இவர் சொல்றது கிடையாது. இந்த ஓணமும் பாத்தீங்கன்னா ஹிந்து பண்டிகை தான். ஆனா கேரளால இருக்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு இவர் ஓணம் விஷயம் சொல்றாரு. திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறேன்னு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் தொடர்ந்து இது மாதிரி ஹிந்து பண்டிகைகளுக்கு அவர் வாழ்த்து சொல்றது கிடையாது. ஆனா இதுக்கு முன்னாடி அவர் நடிகரா இருக்கிற வரைக்கும் எல்லா ஹிந்து பண்டிகைகளுக்கும் அவர் வாழ்த்து சொல்லிட்டு தான் இருந்தாரு. அரசியலுக்கு வரும்பொழுது மட்டும் ஏன் இது மாதிரிலாம் மாறிடுறாங்கன்னு தான் தெரியல. ஏன் சார் இவ்வளவு சீப்பா பிஹேவ் பண்றீங்க? இந்த சைட்ல ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறதை செய்து பாருங்களேன். விஜயின் ஓணம் வாழ்த்தால் புதிய சர்ச்சை. மலையாள மக்களுக்கு ஓணம் வாழ்த்துக்களை தெரிவித்து நடிகர் விஜய் பதிவு. விநாயகர் சதுர்த்தியை தவிர்த்து ஓணத்திற்கு வாழ்த்து தெரிவித்ததால் மீண்டும் சர்ச்சை. திமுக பாணியில் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாமல் தவிர்த்தாரா விஜய்? ஓணத்தை பொது பண்டிகையாக கருதி விஜய் வாழ்த்து தெரிவித்ததாக தவெக கருத்து. ஓணத்தை பொது பண்டிகையா மாத்திட்டாங்க போல. எப்படி பொங்கலை சமத்துவ பொங்கல்னு மாத்திருக்காங்க, அது மாதிரி ஓணத்தை பொது பண்டிகையா மாத்திருக்காங்களாமா. அதனாலதான் இவரு பொதுவா ஒரு கருத்து சொல்லியிருக்காராமா.
மாணவர்கள் மத்தியில் பேசிய போது பெரியார் அம்பேத்கரை குறிப்பிட்டு பேசினார் விஜய். விஜய் திராவிட பாதையை நோக்கி நகர்கிறாரா என வலைத்தளவாசிகள் விவாதம். ஆமா, அவரு திராவிட பாதையை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்காரு. நான் இது குறித்தெல்லாம் போன வாரம் போட்ட வீடியோஸ்ல தெளிவா சொல்லியிருப்பேன். திமுக பண்ணக்கூடிய அரசியலை தான் திரு விஜய் அவர்களும் பண்றாரு. திமுக எதை மாதிரி எல்லாம் அரசியல் பண்ணுவாங்களோ அதே மாதிரிதான் இவர் அரசியல் பண்றாரு அப்படிங்கிறத நாம போன வாரமே சொல்லியிருந்தோம். கமல் மாதிரியே விஜய் அவர்களும் திமுக காலில் விழாதான் போறாரு. அதை நாம எல்லாருமே பார்க்க தான் போறோம். விஜய் அவர்களுடைய இது மாதிரியான நடவடிக்கைகளை குறித்து நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
அவர் சார்பாக நம்ம பேச முடியும், அவர் பேசணும். அவர் கட்சி ஆரம்பித்து வாயை திறக்கல. இப்படி ஒரு கட்சி உலகத்திலே இருக்குமான்னு தெரியல. 7 மாதம் ஆகுது, இது வரைக்கும் வாயை திறக்கல அவர். ஏன் 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ் படித்த பசங்களுக்கு நோட் புக் கொடுக்கறது, யாராவது செத்துட்டானா இரங்கல் செய்தி கொடுக்கறது, இதுவாங்க அரசியல். சீதாராம் யெச்சூரி இறந்துட்டாருன்னா இரங்கல் செய்தி கொடுத்துட்டாரு, நல்லது, ஓகே. இதுதான் அரசியல். 10ஆம் கிளாஸ் பசங்க 12ஆம் கிளாஸ் படிச்சவங்க பாஸ் பண்ணிட்டானுங்கன்னா அவங்களுக்கு போய் நோட் புக்கு 12 மணி நேரம் நின்று கொடுக்குறது, இது NGO பாலிடிக்ஸுங்க. இது நல்லி குப்புசாமி செட்டி செய்வார். அரசியல் கட்சி ஆரம்பித்தவர் 7 மாசமா வாயை திறக்கலாங்க. பிப்ரவரியில் கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பிக்குதுன்னு அவர் சொல்லலை, புஸ்ஸி ஆனந்த் அதுவும் ட்விட்டரில் சொல்கிறாரு, சோஷியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. சரி, கொடி ஏற்றும் போது கட்சியை பற்றி அதுவும் பேசலை. உன் கட்சி கொள்கை என்னன்னே தெரியல, உங்களை எப்படி ஆதரிக்கிறது இல்லை எதிர்க்கிறது. சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா அழுத புள்ள தான் பால் குடிக்கும். நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, எதுக்கு எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் அமைதியாக இருக்கீங்க.
கரெக்ட்ல திரு மணி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட் எல்லாமே கரெக்ட் தானே. விஜய் அவர்கள் இப்படிதான் பண்றாரு. 7 மாசமா ஒரு பெரிய அளவுல எந்த ஒரு அரசியல் கருத்தும் சொல்லவே இல்லை. இப்ப கூட பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த மாநாட்டிற்கு ஏகப்பட்ட தடைகள்லாம் ஏற்பட்டது. அந்த தடைகளை குறித்து கூட வெளிப்படையான கருத்துக்களை திரு விஜய் அவர்கள் சொல்லவே இல்லை. இந்த நேரத்துல திரு விஜய் அவர்கள் யார் யாரெல்லாம் இந்த மாநாட்டிற்கு எதிராக சதி வேலைகள் செஞ்சாங்க, எப்படி இவங்க இதை மாதிரி எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இங்க தமிழக அரசியல் களத்துல ஒரு பெரிய அதிர்வானது ஏற்பட்டிருக்கும். ஆனா விஜய் அவர்கள் ஏன் அமைதியா இருக்காருன்னு தான் தெரியல. இவர் சொன்ன மாதிரி, திரு மணி அவர்கள் சொன்ன மாதிரி NGO பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ் தான் திரு விஜய் அவர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா அங்க இரங்கல் தெரிவிக்கிறாரு, யாராச்சும் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு. இத மாதிரி வெறும் லெட்டர் பேட்ல வாழ்த்து இரங்கல் வாழ்த்து இரங்கல் வாழ்த்து இரங்கல் மட்டும்தான் அவர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரே தவிர வெளிப்படையா இது வரைக்கும் ஒரு அரசியல் கருத்து கூட திரு விஜய் அவர்கள் சொல்லவே இல்லை. அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய தமிழர்களை மீட்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறோம். அங்கு பாதுகாப்பாக உள்ள தமிழர்களில் ஒருவரான திருமிகு பராசக்தி அவர்களை தொடர்பு கொண்டு பேசினேன். பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் நலமுடன் தங்களது ஊருக்கு திரும்ப அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறோம். உத்தராகண்ட் லேண்ட்ஸ்லைடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்வீட்டை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போட்டிருந்தாரு. அண்ட் ஆல்சோ அவங்க கிட்ட போன்ல பேசின ஒரு வீடியோவும் அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோவும் போடுற, தயவு செய்து பாருங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வணக்கம். ஸ்டாலின் பேசுகிறேன்.
நல்லபடியா வந்துட்டோம் சார்.
எங்கே இருக்கீங்க?
உங்களுடைய ஹெல்ப் இல்லைன்னா எங்களால வந்திருக்க முடியாதுங்க சார்.
இப்போ எங்கே இருக்கீங்க?
மெடிக்கல் செக்கப்ல தார்ச்சுலாவில் இருக்கோம்.
ஓஹோ, சரி. அங்கேருந்து வந்தோடனே நான் இங்கே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன். பாக்கியெல்லாம் போகிறதுக்கு சொல்லியிருக்கேன்.
ஆமாம், இப்போ 10 பேர் வந்துட்டோம், இன்னும் 20 பேர் வந்துட்டு இருக்காங்க.
சரி சரி, தைரியமாக இருங்க.
ரொம்ப நன்றிங்க சார், மிக்க நன்றி உங்களுக்கு தான்.
ரைட்டு, தைரியமாக இருங்க. இல்லாட்டி சொல்லுங்கள், நான் பேசுகிறேன்னு. நான் எல்லாம் நாங்கள் தொடர்பு இருக்கோம்.
சரி சார்,
அங்கே இருக்க கலெக்டரு.
ரொம்ப உங்களை நினச்சிட்டு தான் சார் நாங்கள் இருந்தோம். நம்ம உடனே நாங்கள் உங்கள் மினிஸ்டர் எம்ஆர்பி சார் உடைய பேச சொல்லிட்டோம் சார். நான் அப்பயே அதுதான்.
சரிம்மா சரிம்மா, நான் தைரியமாக இருங்க.
ரொம்ப நன்றி சார்.
ரைட்டுமா, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோவை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணதுக்கு அப்புறமா நிறைய நெட்டிசன்கள் இந்த வீடியோ குறித்து நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதுல காமனா நிறைய பேர் சொன்ன கருத்து என்னன்னா, எப்படி உக்ரைன் ரஷ்யா வாரின் பொழுது உக்ரைன்ல சிக்கி தவித்த இந்திய மாணவர்களை, தமிழக மாணவர்களை மீட்டு கொண்டு வந்தீங்களோ அப்படியா மீட்டு கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு வச்சிருக்காங்க. ஏர்போர்ட்ல இருந்து பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வந்ததை ஏதோ உக்ரைன்ல வார் நடக்கக்கூடிய அந்த வார் ஜோன்ல இறங்கி சூப்பர்மேன் மாதிரி எல்லாருமே ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய திமுக ஊபிஸ்கள் பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்திருந்தாங்க இல்லையா? அது மட்டும் கிடையாதுங்க, அதுக்கு பில்லுலாம் வேற காட்டினாங்க. எது எதுக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லிட்டு கோடி கணக்குல லட்சக்கணக்கில் சம்திங் பில்லு எல்லாம் காமிச்சிருந்தாங்க. இதை எல்லாத்தையுமே சுட்டி காட்டி திமுகவை பயங்கரமா கலாய்ச்சிட்டு வராங்க. அண்ட் இத மாதிரிலாம் இயற்கை பேரிடர் காலகட்டத்துல அந்தந்த மாநில அரசுக்கு இருக்கிற வேலையை விட துணை ராணுவ படை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த ரெஸ்கியூ வேலையானது ரொம்ப அதிகமா இருக்கும். அவங்க எல்லாரும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து அங்க பிரச்சனையில இருக்கக்கூடிய, அங்க பிரச்சனையில மாட்டிருக்கக்கூடிய மக்களை ரெஸ்கியூ பண்ணிட்டு கூட்டிட்டு வருவாங்க. ஆனா திமுக என்ன பண்றாங்கன்னா நோவாம அந்த கிரெடிட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க எடுத்துக்கிறாங்க. மத்தவங்களுடைய உழைப்பை திருடி ஏன் நீங்க பேர் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஸ்டிக்கர் மாடல் அரசுன்னு சொல்லியிருந்தார் பாத்தீங்களா, அதை எல்லாத்தையுமே சொல்லி பயங்கரமா கேள்வி கிண்டலும் கலாச்சிட்டும் வந்துட்டு இருக்காங்க. எனக்கு இதை பத்தி எல்லாம் தெரியாதுங்க, எனக்கு இதை பத்தி எல்லாம் சுத்தமா தெரியாது. அயன் கார்த்திகேயன் அவர்கள் மிஷன் டைரக்டரா இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட போய் கேளுங்க. அவங்க தான் தெளிவான விளக்கத்தை கொடுப்பாங்க. அவங்க எப்பவுமே பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் என்ன உண்மையோ டேட்டா படி என்ன நடந்திருக்கோ அதை அப்படியே சொல்லுவாங்க. சோ நீங்க இந்த விவகாரம் குறித்து டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட்ல இருக்கக்கூடியவர்கள் கிட்ட கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட், ரொம்ப நாள் கழிச்சு நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். திமுக கூட்டணியை உடைக்க முயற்சி, திருமாவளவன் குற்றச்சாட்டு. மது ஒழிப்பு மாநாடு பிரச்சனையை பெரிதுபடுத்தி கூட்டணியை உடைக்க முயற்சிக்கிறார்கள், விசிக தலைவர் திருமாவளவன் குற்றச்சாட்டு. மது ஒழிப்பு மாநாடு அறிவித்ததில் எந்த கணக்கும் இல்லை, மக்களிட்ட கட்டளைப்படி பேசி வருகிறேன், திருவாரூரில் விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. திருமாவளவர்கள் சொன்ன இந்த கருத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். அமெரிக்கா பயணத்தை முடித்து சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் நாளை காலை சென்னை தலைமை செயலகத்தில் சந்திக்க உள்ளார்.
நாளை காலைனா இன்னைக்கு இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்ப தமிழக அரசியல் களத்துல டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய விவகாரம் எதுன்னா விசிக மற்றும் திமுக இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை தான். இதை பத்தி தான் எல்லாருமே தொடர்ந்து பேசிட்டு வராங்க. அது குறித்து நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன்.
2016 திமுக வந்து பூரண மது விலக்குன்னு வாக்குறுதி கொடுத்தது. தோத்து போன பிறகு 2021 அதை பிரதான வாக்குறுதியாக கொடுக்காம 500 வாக்குறுதியில் 351 வாக்குறுதியாக சும்மா அப்படியே பட்டும் படாமல் கடந்து போகிற மாதிரி பூரண மது விலக்கை நோக்கி பயணிப்போம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
தேர்தல் வாக்குறுதி.
2018லேருந்து திமுக விசிக கூட்டணி இருக்குது. இந்த 6 வருஷத்தில் 3 தேர்தலை சந்திச்சாங்க. 19, 21, 24, 2 பார்லிமெண்ட், ஒரு அசம்பிளி.
அப்ப
அப்பெல்லாம் பூரண மது விலக்கை பற்றி பேசாத திருமாக இப்போ திடீர்னு என்ன ஞானோதயம் வந்தது?
தேர்தலுக்கு ஓராண்டு காலத்தின் பொழுதுதான்,
இந்த பூரண மது விலக்கு மாநாடை வந்து பிப்ரவரி மார்ச்சில் நடத்திருக்கலாமே.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு.
அப்பயும் தான் சாராயம் வெள்ளமாக ஓடிச்சு. சரி, நான் கேட்குறேன், இந்த 3.5 வருஷத்தில் வந்து பூரண மது விலக்குக்காக திமுக எடுத்த செயல் நடவடிக்கைகள் என்ன? மந்திரி முத்துசாமி சொல்றாரு, கள்ளுக்கடை டாஸ்மாக திறந்து வைக்கிறதுல முதலமைச்சருக்கு எள்ளளவும் விருப்பம் இல்லைன்னு. எவ்வளவு ஒரு போலித்தனமான வார்த்தை, எவ்வளவு போலித்தனமான வார்த்தை. 500 கடையை 3 நாள் பிரதானமாக பேசிக்கிறீங்க, ஆனால் கன்சம்ஷன் அதிகமாக இருக்குது, வருமானம் அதிகம் இருக்குது இல்லையா? கடையை மூடுறதுல, கடையை வந்து டாஸ்மாக தொடர்றதுல முதலமைச்சருக்கு எள்ளளவும் விருப்பம் இல்லைன்னு சொல்லக்கூடிய முத்துசாமி எந்த அளவுக்கு ஒரு பொய்யர் என்றால், கல்யாண மண்டபங்கள்லையும் விளையாட்டு மைதானங்கள்லையும் மதுவை விநியோகம் பண்ணலான்னு ஒரு ஜீவோவை இந்த கவர்மெண்ட் போட்டுது. முதலமைச்சருக்கு உண்மையிலேயே பூரண மது விலக்கில் விருப்பம், டாஸ்மாக் வந்து திறந்திருப்பதில் முதலமைச்சருக்கு எள்ளளவும் விருப்பம் இல்லைன்னா, இது வரைக்கும் எம்ஜிஆரோ கருணாநிதியோ ஜெயலலிதாவோ எடப்பாடியோ செய்யாத ஒரு மோசமான ஒரு காரியத்தை கல்யாண வீட்லையும் திருமண மண்டபங்கள்லையும் விளையாட்டு மைதானங்கள்லையும் மதுபானங்களை விநியோகம் செய்யலான்னு ஒரு ஜீவோவை போட்டாங்க. இந்து பேப்பரில் அது ரிப்போர்ட் ஆன பிறகு அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னு அவன் ஜீவோவை எடுத்து பப்ளிஷ் பண்ணோன்னே அது ஏதோ சால்ஜாப்பு சொன்னாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு எதிர்த்து சிலர் வழக்கு தொடுத்தப்ப கல்யாண மண்டபங்களில் வந்து மது விநியோகம் செய்கிறத வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனால் விளையாட்டு மைதானங்களில் நாங்கள் மது விநியோகத்தை செய்வோம் என்று அரசு அந்த கேஸை நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த கேஸ் இன்னமும் பெண்டிங்கில் இருக்கு. அப்போ இதுதான் கடந்த 3.5 ஆண்டு கால திமுக அரசாங்கத்தோட மதுவிலக்கு அமுல்படுத்தக்கூடிய லட்சணம். அப்போ இந்த கட்சிக்கு இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு, நான் இப்போ ஆக்சுவல் பிரச்சனைக்கு வரேன். இப்போ இந்த கட்சிக்கு இந்த அணுகுமுறை உள்ள ஆட்சிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு நான் மதுவிலக்கு நடத்துவேன் அப்படி மதுவிலக்கு மாநாடு நடத்துவேன்னா அது என்ன ஒரு இரட்டை நிலைப்பாடு? விசிகாவோட இரட்டை நிலைப்பாடு.
நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொன்னார் பாத்தீங்களா, இந்த பாயிண்ட்ஸ் இது எல்லாத்தையும் தான் நாம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல சொல்லியிருப்போம். நான் என்னென்ன பாயிண்ட்லாம் சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி திரு மணி அவர்களும் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல தொடர்ந்து கூட்டணி வச்சிருக்காரு, இப்பவும் கூட்டணியில தான் இருக்காரு. அப்பெல்லாம் தெரியாதா இந்த மதுக்கு எதிராக போராடணும், திமுக 2016 இது மாதிரியான ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க, இது குறித்தெல்லாம் நம்முடைய திருமாவளவன் அவர்களுக்கு அப்போ தெரியாதா, இப்பதான் தெரிய வந்ததா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை நம்ம கேட்டிருந்தோம். அதான் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இங்கே கேட்கிறாரு. நான் கூட திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் திமுகவையும் விசிகாவையும் விமர்சனம் தான் பண்ணுவாருன்னு நினைச்சேன். ஆனா மனுஷன் நல்லா காரி துப்பி கழுவி ஊத்திருக்காரு. சும்மா ஒண்ணும் கிடையாது, நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு தான் காரி துப்பி கழுவி ஊத்திருக்காரு. சும்மாவே இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக ஊபிஸ்கள், விசிகாவுடைய குட்டி சிறுத்தைகள், இவங்க நம்மளுடைய மணி அவர்களை போட்டு பொலா பொலன்னு பொழப்பாங்க. இதுல இத மாதிரி நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் வேற இவர் கேட்டு வச்சிருக்காரு. இதுக்கு என்னெல்லாம் இவங்க பண்ண போறாங்களோ யோசிச்சு பார்த்தாலே திரு மணி அவர்களை பார்த்தா பாவமா இருக்குது. என்னதான் 1008 கருத்து வேறுபாடுகள் நமக்கும் திரு மணி அவர்களுக்கும் இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்டுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சரியான கருத்துக்கள் தான். இத்தனைக்கும் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இப்போ வரைக்கும் திமுக ஆதரவாளராக தான் இருக்காரு. இருந்தாலும் திமுக செய்யக்கூடிய இது மாதிரியான விஷயங்களை குறித்து ரொம்ப வெளிப்படையான கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. இதுக்காண்டிதான் திமுக ஊபிஸ்கள் திரு மணி அவர்களை போட்டு பொழகுறாங்க. சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இவங்களுக்கு இல்லவே இல்லை. யாராச்சும் ஒரு கிரிட்டிசிசத்தை முன்னெடுத்து வச்சாங்கன்னா அவங்க எதுல கிரிட்டிசிசம் வைக்கிறாங்க, உண்மையாலேயே அந்த விவகாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பகுத்தறிஞ்சு ஆராய்ச்சி செய்யறதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்படி நீ எங்களை எதிர்த்து பேசலாம், எங்களுக்கு எதிராக நீ எப்படி பேசலாம், நீ எங்களுக்கு எதிராக பேசுறனா நீ கண்டிப்பா சங்கிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரைய ஒரு பிராண்ட அவங்களுக்கு குத்திடுறாங்க. இப்படி எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா தமிழகத்துல ஆரோக்கியமான அரசியல் எப்படிங்க இருக்கும்? ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு நம்ம முடிச்சுக்கலாம். நம்முடைய விசிகா தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவரு எப்பவுமே பாஜகவை பார்த்து இவங்க மதவாத அரசியல் பண்றாங்க, இவங்க ஜாதியவாத அரசியல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான அபாண்டமான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பாரு. அவர் சொன்ன அந்த மாதிரியான ஒரு கருத்துக்கு திரு எல்முருகன் அவர்கள், மத்திய இணையமைச்சர் திரு எல்முருகன் அவர்கள் ஒரு பதில் ஒண்ணு கொடுத்திருக்காரு. குறிப்பிட்ட ஜாதி கட்சி தலைவராக திருமாவளவன் இருக்கிறார், குறிப்பிட்ட ஜாதியின் கட்சி தலைவராக திருமாவளவன் இருக்கிறார். ஜாதி மத அமைப்பு என மற்றவர்களை சொல்லும் முன்பு அவர் என்ன அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்? திருமாவளவன் கட்சி நடத்துவது குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்காகவா அல்லது தமிழக மக்களுக்காகவா? திருமாவளவன் தன்னை சுய பரிசோதனை செய்துவிட்டு சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நெத்தியடி பதிலடிய திரு எல்முருகன் அவர்கள் கொடுத்திருக்காரு. அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். ஊபி, அதாவது இந்த உடன்பிறப்பு கேள்வி கேட்டதுக்கு அன்னபூர்ணா உரிமையாளரை மிரட்டியது தவறு. அந்த விவகாரம் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். மக்கள் அந்த கருத்துக்கு என்ன கருத்து எதிர்கருத்து சொல்றாங்கன்னா, உண்மை ஆனா கேள்வி கேட்டதுக்கு சாட்டைக்கும் சவுக்கு சங்கருக்கும் குண்டாஸ் போட்ட நீ கேட்கலாமா? உங்க கட்சிக்கு எதிராக, உங்களுடைய ஆட்சிக்கு எதிராக கேள்வி கேட்ட சவுக்கு சங்கரையும் இந்த சாட்டை துரைமுருகனையும் நீங்க குண்டாஸ் போட்டீங்களே, நீங்கெல்லாம் இது குறித்து பேசலாமா அப்படிங்கிற மாதிரி மக்கள் கேட்கிற மாதிரி இன்னொரு ட்வீட்டை போட்டு வச்சிருக்காங்க. கடைசியாக இந்த ட்வீட் பாருங்க. நம்மளுடைய அர்ஜுன் சம்பத் இருக்கார் இல்லையா, அவரு தான் இந்த ட்வீட்டை போட்டிருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சீதாராம் யெச்சூரி மரணம், அவர் ஒரு கிறிஸ்தவர். கிரிப்டோ கிறிஸ்தவராக வாழ்ந்து கம்யூனிஸ்டை சேர்ந்த ஹிந்து சமயம், பண்பாடு, கலாச்சாரம் குறித்து பல அவதூறு பிரச்சாரங்களை செய்து இந்திய விரோதியாக வாழ்ந்த சீன ஆதரவாளருக்கு அனுதாபங்கள் ஏற்கனவே தா பாண்டியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்த திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு உண்மையாலே சீதாராம் யெச்சூரி ஒரு கிறிஸ்தவர் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் அவரை பிராமணர் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவரு இவ்வளவு நாளா கிரிப்டோ கிறிஸ்தவரா இருந்திருக்காரு. இப்பதான் தெரியுது. இத மாதிரி போட்டோஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது அவர் ஒரு கிறிஸ்தவர். அப்ப இவர் கிறிஸ்தவரா இருந்துகிட்டு தான் ஹிந்து மதத்திற்கு எதிராக ஹிந்து விரோத கருத்துக்களா சொல்லிட்டு இருந்தாரா? உண்மையான கிறிஸ்தவர்களே ஹிந்து மதத்தினுடைய மேன்மையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க நாட்டில இருந்து இங்க டிராவல் பண்ணி இங்க இருக்கக்கூடிய விஷயங்களை கத்துக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், முக்கியமா கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் தான் தாங்க முடியலங்க. சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.